அக்கா
தங்கா
அக்கா
ஏண்டி எங்கடி நம்ம கணவர்?
அக்கா எங்கேயும் காணுமே, இங்கதானே வந்தாரு.
ஏண்டி ஆறு மாசம் வரேன்னு போன
கண்ணே
ஆமா.
என்ன என்னங்க சொல்லி வாய மூடுங்க, உடனே
அதான் வந்துட்டாரு பாரு.
உடனே வந்துட்டீங்க.
வந்துட்டீங்க.
ஆமா, அது இருக்கட்டும்.
தாதாமணி சிந்தாமணி நல்லா இருக்கிறீங்களா?
ஏங்க ஐயோ ஐயோ ஐயோ, ஏங்க இது யாருங்க?
அப்பா எனக்கு அந்த சரப்பள்ளி வேணும்.
இரு, ஏங்க இது யாரு?
இதா இது ஒட்டர்களா வைத்து நான் ஏறி வேலை செய்தனல்ல, யாரோ பாவம் அனாதையாக அழுது கொண்டிருந்தது.
இந்த ஏரிக்கார ஏரிக்கார கட்ட வந்தாங்கல்ல,
சரி,
பாவம் என்று சொல்லி நமக்கு ஒரு குழந்தை இருக்கட்டுமேனு எடுத்துட்டு வந்துட்டேன்.
இந்த ஏரிக்கார கட்ட வந்தாங்கல்ல, அந்த ஒட்டமுடி பையன்
அட அட நீ கூட்டிட்டு வந்துட்டியா? சரிங்க.
என்ன கேக்குது?
என்னங்க கேக்குது பையன்?
அப்பா எனக்கு அது வேணும்.
எதுடா?
எதிரா
அதான் இது.
உங்க அப்பா பிடிக்குதுடா அது.
ஏங்க நீங்க கேக்குறது அவன் கேக்குறான், எப்படிங்க கொடுக்கறது?
ஏ அது நீ சொல்லு.
ஏய் டேய், அது உங்க ஒப்பனுக்கு மட்டும்தான், உனக்கெல்லாம் கிடையாது.
அப்பா எனக்கு அது வேண்டாம், இது வேணும். ஆ அப்பா எனக்கு வேணும், அது இது வேணும், அது இது வேணும்.
இதெல்லாம் தர முடியாது.
ஏங்க இந்த சரபலியும் அவன் கேக்குறானே, என்னங்க செய்வது?
என்னடி பையன் கேக்குறான்? விளையாட்டு பிள்ளை தானே,
ஆமா, அவனுக்கு என்ன தெரியும்?
அவனுக்கு என்ன தெரியும்? கொடு.
விளையாட்டு புத்தியில
ம்
ஏவா அம்மா, அதை கொடுத்துட்டு வீட்டுக்காரர் கூட்டிட்டு உள்ளார போங்க, ரெண்டு பேரும் ஏதாவது பிடிங்கி தின்னு போங்க.
கொடுத்தல. ஏமா
மலார்ந்து ஏதானு பண்ணுவீங்களா? இப்படி பேசிட்டே தாப்பீங்களா?
என்ன பண்றான்பா, அவரே வந்துட்டாரு.
முடியாது. அம்மா அம்மான்னு ஒடியா. அம்மா அம்மா அம்மான்னு ஒடியா.
அம்மா அம்மா அம்மா.
அம்மா
ஐயோ
ஏய்,
இருக்க மாட்டீங்க.
வாங்கடி.
ஏங்க ஏங்க போயிட்டு வந்துட்டீங்க, நம்ம பஞ்சனைக்கு போலாமா?
ஆ போலாம் போலாமா?
ஏங்க ஏங்க இருங்க ஒரு நிமிஷம், கண்ணாடி கலட்டி வச்சுட்டு வரேங்க.
ஏங்க
கண்ணாடி
சுபேந்திரா,
எல்லாம் கழட்டிங்க.
போதும்.
ஆ நண்பா, நான் செய்த தவறுக்கு நான் பெரியவனாக இருந்தாலும், வாழ்வில் பெரியவனாக இருந்தாலும் என்னை மன்னித்துக் கொள்ளப்பா.
ஏங்க ஏங்க
இந்த இந்த பச்சை தேவடிய கண்டார ஓலிகளை விடக்கூடாது.
ஏங்க விரதா இருந்தா அப்பதாங்க மழை கொஞ்சம்
ஆமா சாமி,
ஏங்க
கொஞ்சமா வருது. எங்களை பார்த்துட்டு மழை வருது.
ஏய் வாடா, புடிச்சடா புடிச்சடா, கிரீடா அவனை கொண்டாந்து.
நீங்க பகல்ல போ பகல்லையே போட்டு பழகிடுச்சு.
ஏங்க பாடு படுக்கிட்டுங்களா?
ஏய் வாடா வாடா.
ஏய் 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 ஏய்
அவனை போடுறான், விடுறா அவனை போடு.
கண்ணு மேல பட்டம் அந்தாண்ட அந்தாண்ட
சட்டை போடுறா, சாட்டை போடுறா.
பையன் பயங்கி பயங்கி போயிட்டான், காஞ்சி போயிட்டான். வவுத்து மேல வவுத்து மேல போட்டான்.
நிதானமா அடிக்கிறாரு.
ஏன்னா சீனி தூக்குறோன்னு அடங்கி போயிட்டான். அத மாண்டு போயிட்டான் அப்பா, மாண்டு போயிட்டானே அப்பா, சீனி தூக்குறோன்னா மாண்டு போயிட்டானே அப்பா.
ஆண்டு ரெண்டு முழுதெல்லாம் அழகு சரியா போச்சுடா டேய்.
எல்லாமே இதெல்லாம் தான் தம்பி அடக்கம்.
இதுலதான் அடங்குறாங்க.
சுபேந்திரா, இந்த தாசி பெண்களை விடக்கூடாது.
எங்க?
ஆமா,
இவர்களை சின்னப்படுத்தி இவளை சுண்ணாம்பு கால்வாயில போட்டு இவளை எரிச்சல் தூக்கி போடுறோம், தூக்கி கொண்டு போடுறோம்.
மொட்டையா சரிச்சுடலாமா?
ஐயோ, என்னடா பண்ற? தூக்கல போறியா?
தூக்கல போட்டு இருக்க கோலம் காட்டு போட்டு.
ஆ ஆ ஆ
ஐயோ ஐயோ,
ஏங்க
ஏங்க போறதே போறீங்க, நீங்க ரெண்டு பேரும் ஒரு தடவை புறநாடி போட்டு.
நான் ஒரு அடியாவது வைக்கிறது கொண்டு அம்மா,
அம்மா,
கண்ணே மகனே, கண்ணே வந்துட்டியப்பா. ஏற்கனவே கட்டியாச்சா?
கட்டிய கட்டி முடித்து விட்டேம்மா.
மக்கள்லாம் நல்லா இருக்கிறாங்களா?
நாடு நகரம் செழிப்பாக இருக்கிறது. நாட்டுக்கு ஏறி தண்ணி விட்டதை.
பிரிந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து என்று சொன்னேன் அல்லவா? ஆனால் திருமணம் நடக்கட்டும், முதல்ல கல்யாணம் நடக்கட்டும்.
சந்திரகாந்தி ரெண்டு பேரும் ஒட்டுமையா சேர்ந்துட்டீங்களாம்மா?
ஏ மாலை எடுக்கிற மாலை
வாங்கப்பா. தம்பி டேய்.
கட்டுங்க. வேடி ஏ வேடி துண்டு கட்டிக்கோப்பா, வேடி துண்டு கட்டிக்கோ.
வேட்டி துண்டால கட்டிக்கா.
பெருசாகி போய் இப்ப கல்யாணம் பண்றான் சுபேந்திரன்.
பரவாயில்லைங்க.
உங்க அப்பன் கல்யாணத்துக்கு பந்த காலம் பிடிச்சி தான் பையன் நிக்கிறான் பாருங்க.
தாலிய தங்கட்டி கிட்டி பெத்துக்கலாமா இல்ல புல்லா கிட்டி பெத்துக்கிட்டு
ஏ ஆமா, ஆனால் பிரிந்த நாடகத்தை பிரிந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்துக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்தேன் அல்லவா?
ஆ ஆமா சுவாமி.
நான் எப்பாடுபட்டாவது இதோ சுபேந்திரனையும் சந்திரகாந்தியும் இதோ திருமணம் செய்து வைத்து பிரிந்த குடும்பத்தை நான் ஒன்று சேர்த்து வைப்பது என் கடமையாகும்.
ஆ கண்ணே மகனே, நான் பேசுறதெல்லாம் மனசுல வச்சுக்காதப்பா.
தாய். அம்மா, இது விதிவசம்.
ஆ அப்படியா?
அதாவது பெத்த பிள்ளைகளுடைய கஷ்டங்கள் பெற்றவர்களுக்கு தான் தெரியும்.
சரி சாமி.
அதனாலே நம்ம வாழ்க்கையில ஏற்பட்ட கலக்கங்கள் இது.
ஆ
இருந்தாலும் பிரிந்த குடும்பம் ஒன்று சேர்ந்து விட்டது. அதனால இப்ப திருமண சுமன் சந்திரகாந்தி கல்யாணம்.
அப்படியா? கல்யாணத்துக்கு ஏற்பாடு செய்யுங்க.
ஆ ஆ ஆ ஒரு பத்து பந்து தானும் போட்டானே. ஒரு தேக்கு நல்லா ஒரு மரம் பிறந்து ஒரு தெருவெல்லாம் பந்தலிட்டா. ஒரு மரம் ஒரு தோரணம் அவர் வகை வகையா அவர் உண்டு செய்தார்.
யூடியூப் சேனல் பேரு
Selvam Giramiya Therukoothu. Selvam Giramiya Therukoothu. இந்த பக்கம் எல்லா இடத்துலையும் நான் தான்.
அப்படியா?
பச்சா கோயில், அளவு
இதுலயே இதுலயே இதாயிருதா?
எது
சொல்லுதே கரெக்டாயிடுது.
இங்கே பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
அதானே.
தாலி தாலி எங்கண்ணே?
நில்லுங்க நில்லுங்க போங்க எல்லாரும். போய் நில்லுங்க போங்க. வேட்டி கழட்டிட்டு நில்லுங்க போங்க. போய் நில்லுங்க. வேட்டி கழட்டிட்டு அவங்களோட கூட நில்லுங்க. நில்லுங்க நில்லுங்க போய் நில்லுங்க போங்க.
போய் ஜாயின் பண்ணுங்க.
இந்தாம்மா.
போடு போடு.
இரு இரு, ஏன் அவசரம்? திரும்ப பையன் நம்ம கேக்குறேன் கேக்குறேங்கிறான்.
அப்பா என்ன பண்றீங்க? கல்யாணமா பண்றீங்க?
ஆமாடா கண்ணு,
என்ன வச்சுட்டு கல்யாணம் பண்றீங்களா?
இதாண்டா உங்க அம்மா.
இது எங்க அம்மாவா?
ஆமா,
கல்யாணம் பண்ணா எப்படி பண்ண பத்த?
கல்யாணம் பண்ணாம எப்படி என்ன பார்த்தா?
அது விதிவசத்தால்.
என்னப்பா விதிவசம்? நீங்க ரெண்டு பேரும் பண்ண சதி வசம் சொல்லுங்க.
கதைக்கு வா.
கல்யாணம் பண்ணாத ஒண்ணு ஓத்து பார்த்தாங்க.
ஏய் கேளுங்க சபையோர்களே, சுபன் சந்திரகாந்தி கல்யாணம். ஆனால் சுபேந்திரா
மந்திரி குமாரா.
கல்யாணம் பண்ணிட்டீல்ல, இரு வரேன்.
ஆமாம்
ஆ தங்க தங்க மரம் மகனும் பக்கத்து விட்டணுமில்ல.
அப்படின்னு நில்லுங்கண்ணா. அண்ணா அந்த துப்பட்டி கழட்ட சொல்லுங்க. துப்பட்டி கழட்ட சொல்லுங்க. துப்பட்டி கழட்ட சொல்லுங்க. துப்பட்டி கழட்டி நில்லுங்க, போங்க.
என்ன இப்படி வந்து நில்லு. போய்
துப்பட்டி கழட்டிட்டே நில்லுங்க.
அங்க நில்லு சைடுல.
ஆ அப்படி இல்லைங்க, அப்படி இல்லைங்க. மாலையை போடுங்க, மாலையை போடுங்க.
கத்தி கத்தி.
கத்தி கத்தி.
ஆ
சுபேந்திரா,
நண்பா.
நான் சந்திரகிரி பட்டணத்துக்கு நான் பெண் பார்க்க போனேன்.
ம் சரி.
அப்போ ஒரு கன்னி புத்து மேல இந்த தங்க மகுடம் தெரிந்தது.
ஆ சரி.
சரி.
இந்த தங்க மகுடத்தை எடுத்துக்கிட்டு போனா நம்ம இளவரசர் சுபேந்திரனுக்கு
ஆ
ஆ சரி.
பட்டம் கட்டலாம் அப்படின்னு போய் அந்த மகுடத்தை எடுக்க போனேன்.
ஆ
சரி.
அப்ப அந்த கன்னி புத்தி சொல்லிச்சு,
சரி.
ஆ
மந்திரிகுமாரா, உன் இளவரசனுக்கு இது தகுதி அல்ல.
அல்ல
சந்திரகிரி பட்டணத்துக்கு சூரியகாந்தாபுரி பட்டணத்துக்கு ஒரு உறவு முறை ஏற்படும்.
சரி
ஏற்படும்.
உறவு முறை ஏற்பட்டு செத்த பிரேதத்தின் மத்தியில் ஒரு பையன் பிறக்கும்.
ஆ ம்
அந்த பையனுக்கு அஞ்சு வயசு ஆனா சூரியகாந்தாபுரிய பட்டம் கட்டுவாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அப்பவா நான் உன் கைக்கு கிடைக்கிறேன் அப்படின்னு அந்த கன்னிப்புத்து பேசி,
சரி.
சரி
அதனால இப்ப இளவரசனுக்கு பட்டம் கட்டும் போது நான் போய் பார்த்தேன், அந்த கன்னிமுத்து மே கன்னிப்புத்து மேல இந்த மணிமகுடம் இருந்தது.
ஆ சரி. ஆ ஆ சரி.
சரி.
ஆ ஆ
அதனால இந்த மணிமகுடத்தை நம்ம இளவரசனுக்கு சூட்டலாம்.
ஆ
ஆ
பட்டங்கள் தரித்தாரே.
கை தட்டுங்க.
ஆ போடு.
மேல சொருவு கண்ணு, மேல புடிப்பா.
சூரியாந்தபுரி அரசனுக்கே, சூரியாந்தபுரி அரசனுக்கே, சூரியாந்தபுரி அரசனுக்கே.
நண்பா, பிரிந்து போன எங்க குடும்பத்தை ஒன்று சேர்த்திருக்கிற.
ஆ ஆமா
என் குழந்தைக்கு இன்னும் பேர் சூட்டல, நான் தகுதி இல்லாதவனு ஆயிப்போச்சு.
ஆமா சரி.
ஆகாயவாணியே சொல்லி விடுச்சு.
ஆ
என் பையனுக்கு பேர் சூட்டணும்.
ஆ ஆ
ஆமா,
என் எங்க அப்பனுடைய பேரை வைக்கலாமே.
அப்படி ஆகிற சூரியகாந்த அரசனே பேர் வைக்கலாம்.
ஆ, சூரியகாந்த அர்ஜுனுக்கே,
ஏ
சூரியகாந்த அர்ஜுனுக்கே.
அம்மா, நான் பிரிந்த குடும்பத்தை ஒன்று சேர்த்து வைத்தேன்.
அண்ணா
உன் குடும்ப உன்னுடைய கணவனை உன்னிடத்தில் ஒப்படைத்தேன். ஐயோ, நெடுஊழி காலம் வளர்க்கிறவர்
அண்ணா, நீங்கள் செய்த உதவியை என் வாழ்நாள் உள்ளவரை நன்றியை மறக்க மாட்டேன் அண்ணா.
தாயே, மகனை கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் என்று சொன்னேன்.
கண்ணு சரி அப்பா, சரி
உங்கள் மகனை கொண்டு வந்து ஒப்படைத்து விட்டேன். இதோ
மகனே, உன் நல்ல மனசுக்கு நீ நல்ல நல்லா நல்லாவே இருப்ப கண்ணு.
அம்மா, அம்மா
அதனால என் பேர பிள்ளைக்கு அதாவது பட்டத்தை சூட்டியாச்சு.
சொல்லியாச்சு.
பாப்பாடம்
எனக்கு நீ மந்திரியா இருந்தது போல என் பையனுக்கும் நீ மந்திரியா இருக்கணும்.
ஆ, கேளுங்கள் சபையோர்களே,
அம்மா அப்படியே போங்க.
சுபன் சந்திரகாந்தியை கல்யாணம் செய்தார்.
செய்தார்.
சுபன் சந்திரகாந்தியை கல்யாணம் செய்த பிறகு சுபனுக்கும் சந்திரகாந்திக்கும் ஒரு ஆண்மகன் பிறந்தது.
பிறகு ஆ
அஞ்சு வயசாச்சு.
ஆ
கன்னி புத்தி மேல் இருக்கப்பட்ட மகனத்தை கொண்டு வந்து அந்த இளவரசனாக விளங்கப்பட்ட சுபேந்திரனுடைய மகனுக்கு இந்த சூரியகாந்தாபுரி பட்டணத்தை பட்டம் சூட்டி தன்னுடைய அப்பாவாகிய சூரியகாந்த மகாராஜனுடைய பேர் நினைவாக அந்த பாலகனுக்கு சூரியகாந்த மகாராஜன் என்று பெயர் வைத்து இதோ சூரியகாந்தாபுரி பட்டணத்தை பட்டம் சூட்டுவதோடு சுபன் சந்திரகாந்தி கல்யாணம் என்று சொல்லக்கூடிய நாடகம் இனிதே முடிந்தது.
ஆ ஆ ஆ ஆ ஆ வைத்து ஆ ஆ
வணக்கம், நன்றி.
சரி சரி.
ஆனால் கேளுங்கள் சபையர்களே, நம்ம நாடகத்தை கருப்பூர் வெள்ளாளப்பட்டி யார் செல்வம் எங்க
ஆ ஆ செல்வம்
யூடியூப் சேனல்.
மாலை கருப்பூர் வெள்ளாளப்பட்டி மாலை யூடியூப் சேனல்.
ஆ சேனல்.
ஆனா செல்வம் அவர்கள் நம்ம நாடகத்தை ஊரெங்கும் நாடகத்தை எடுத்து உலகமெங்கும் நாம் நாடகத்தை எடுத்து ரசிகர்களுக்கு பரப்பி நமக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கிறார்.
ஆ ஆ ஆமா, உலகெங்கும் பரப்பக்கூடிய உலகமெங்கும் எடுத்து பரப்பி ஆமா.
அதனால இந்த எங்கள் நாடகத்தை ஒளிபரப்பு செய்யக்கூடிய இதோ யூடியூப் சேனல் செல்வம் அவர்களுக்கு எங்கள் பச்சையம்மன் நாடக கலைக்குழுவின் சார்பாக, மூர்த்தியின் சார்பாக, விஜயன் சார்பாக.
ஆ ஆ ஆ சார்பாக ஆ ஆ.
இந்தாங்க.